இனிய காலை வணக்கம் friends, welcome to our channel Raj and Ram. இன்றைக்கி காலைல முதல் ஆர்டர் எடுத்தாச்சு, எட்டு மணி. ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி காலையில் எட் ஏழரைக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏழு நாற்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன், எட்டு மணிக்கு போர்சோவில் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா வேளச்சேரி செக்ரட்டேரியட் காலனிலேருந்து இங்கே போட் பெருங்குளத்தூர் போட்டிருந்தாங்க. பட் ஆனால் பெருங்குளத்தூர் கிடையாது, சேலையூருக்கு பேக் சைடு வருது. ஸோ இது இரநூத்தி பன்னெண்டு ரூபா ஆர்டர் ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, காலையிலேயே வந்துட்டு ஒரு நல்ல ஆர்டராக வந்துருச்சு. ஸோ வந்ததுமே எடுத்துட்டேன். ஸோ லாஸ்ட்டு டூ டேஸ் நான் வீடியோ போடலை, ஏன்னா நான் வேலையை ஒர்க்கும் பண்ணல, ஆர்டர் கம்மியாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு காலையில் ஏழரைக்கு ஸ்டா ஏழு ஏழே முக்காலுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி எவ்வளோ ஓடுதுன்னு பார்க்கலாம். ஃபுல் டேயில் மினிமம் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி ஏர்ன் பண்ணலான்னு பிளான் பண்ணுறேன். ஸோ இல்லை தௌசண்ட் வருதா இல்லை தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருதான்றதை பார்ப்போம். ஸோ அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் போர்சோவில் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், ஆர்டர் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் ஆர்டர் எடுக்க முடியலன்னு சொல்கிறீங்க. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணியும் பேசுகிறீங்க, ஒரு சிலர் வெளியில் பார்க்குறப்பையும் சொல்லிகிட்டு இருக்காங்க, ஏன்னா ஆர்டர் எடுக்கிறது முடியறதில்ல, ரொம்ப டஃப்பாக இருக்குது, ஏன்னா தூரத்தில் இருக்க ஆர்டர் மட்டும்தான் காட்டுது, பக்கத்தில் இருக்க ஆர்டர் காட்ட மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஸோ நான் ஆர்டர் எப்படி எடுக்கிறோன்ற ஒரு வீடியோ ஒன்று போடுறேன் நான். அது போடுறப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ ஈஸியாகவும் இருக்கும் ஆர்டர் எடுக்கிறதுக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்டர் நான் முடிச்சுட்டு அடுத்த ஆர்டர் எடுத்துகிட்டு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஆர்டர் வந்துட்டு முடிச்சிட்டேன். அது கிளாத்து தான் அது. ஸோ கிஃப்ட் பர்த்டே கிஃப்டாக கிளாத் புது துணி எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த ஆர்டர் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முக்கால் மணி நேரம் ஆகிடுச்சு. ஸோ பரவாயில்ல, போட்டுற ஆனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தேன். காலையில் முக்கால் மணி நேரம் ஒரே ஒரு ரிங் போச்சு, அது கூட வேறு யாரோ எடுத்துட்டாங்க, நானூற்றம்பது ரூபா. ஸோ இது பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். போன ஆர்டரும் ஒரு இரநூத்தி பத்து ரூபா மேலே வந்துச்சு, இந்த ஆர்டரும் ஒரு இரநூத்தம்பது ரூபா. ஸோ போர்ஸோ பரவாயில்ல, காலையில் நல்லா இருக்குது கொஞ்சம். ரெண்டு ஆர்டருமே பரவாயில்ல. இது பிக்கப் கொஞ்சம் லாங் தான் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பக்கத்துலேயே வீட்லேயே பிக்கப் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ஆனில் வச்சுருந்தேன்னா அப்படியே பக்கத்துலேயே பிக்கப், ஒன்றரை கிலோமீட்டர் தான். இது வந்து ஏழு கிலோமீட்டர் பிக்கப். பரவாயில்ல. ஆனால் காலையில் டைமில் நம்ம ஆர்டர் இல்லாமல் சும்மா நிற்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா முக்கால் மணி நேரம் போட்டுற ஆர்டரே கொடுக்கல, ஆனில் வச்சுருந்தேன். சரின்னு தான் போர்சோவில் ஏழு கிலோமீட்டர் பரவாயில்லன்னு எடுத்துட்டேன். ஆறு ஆறே கால் கிலோமீட்டர் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலும்பு ஒட்டி தழைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இந்த ஃப்ராக்சர் ஆச்சுனாக்கா அதில் பச்சையில் அரைச்சி அரைச்சி பூசுவாங்க இல்லையா, அந்த ஒரு இலையை தான் பேக் பண்ணி ஊர்லேருந்து வர வச்சு பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் எடுத்துகிட்டு போகிறேன். ஏதோ ஃப்ராக்சர் போல் இருக்குது, அவங்களுக்கு கொடுக்க. ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஆர்டர் டெலிவரி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு பக்கத்துலேயே அடுத்த ஆர்டர் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே எடுத்துட்டேன். ஸோ ஒரு மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் தான் வெயிட் பண்ணியிருப்பேன். அதுக்குள்ளே போர்ட்டரில் போட்டாங்க. இரநூத்தி பத்து ரூபா வில்லிவாக்கத்தில் இருந்துட்டு பூந்தமல்லி வரைக்கும், பூந்தமல்லி மீன்ஸ் மாங்காடு வரைக்கும் போகுது. ஸோ இந்த ஆர்டர் பார்த்திங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா. நமக்கு வர்றது வந்துட்டு ஒன் எயிட்டி சம்திங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ரொம்ப ஹெவிலாம் ஒன்றும் இல்லை, ஒரு பேக் ஒன்று கொடுத்து விட்ருக்காங்க, ஃப்ரண்ட்டில் தான் வச்சுருக்கேன். ஸோ எப்படியும் பூந்தமல்லி போனால் ஆர்டர் வர்றது டவுட் தான் ஃப்ரெண்ட்ஸ். பூந்தமல்லியில் எடுத்துக்கிட்டு இங்கே தான் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மதுரவாயில் வந்துடலான்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. ஏன்னா இன்றைக்கி மண்டே இல்லையா, எப்படி இருக்குது பூந்தமல்லி ஏரியான்னு பார்த்துட்டு வரணும். இது வரைக்கும் நான் பூந்தமல்லியில் அதிகம் ஆர்டர் எடுத்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எப்போ போனாலுமே பூந்தமல்லி ஏரியாவில் ரிங் போகும், யாராச்சும் எடுப்பாங்களே தவிர என்னால் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னே தெரியல, ஆளுங்க நிறையான்னு நினைக்கிறேன் பூந்தமல்லியில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெலிவரி முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்டர் எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த ஆர்டர் எடுத்துட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா போன ஆர்டர் முடிச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் பூந்தமல்லியில் நின்னேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா அஞ்சு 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 ஏழு ஆர்டர் ரிங் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆர்டர் கூட எடுக்க முடியல. எவ்வளோ ட்ரை பண்ணேன், ஒரு ஆர்டர் கூட எடுக்க முடியல. சரி அங்கே வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி மதுரவாயில் வந்துட்டேன். மதுரவாயிலில் ஒன் ஹவர் உட்காந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே இல்லை. நான் நின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போட்டு டிரைவராக வர ஆரம்பித்தாங்க. ஒரு அஞ்சு பேர் சேர்ந்துட்டோம். அதுக்கப்புறம் சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் அங்கேருந்து கோயம்பேடுக்கு. ஸோ அங்கேருந்து கோயம்பேடு வரைக்கும் மறுபடியும் எம்டியாக தான் வந்தேன். பட் என்ன பாருங்கள், கோயம்பேடு வந்ததுமே ரிங் போயிடுச்சு. கோயம்பேடில் ஆர்டர் எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா over weight, overload, so ஏடா கூடமான ஒரு ஸ்டாக்லாம் கொடுப்பாங்க. வெயிட்டே இருக்காது, பட் பூவாக இருக்கும். பூங்கொத்து இந்த மாதிரி மூட்டையில் கட்டி கொடுத்துருவாங்க. ஸோ அது கசங்காமல் எடுத்துகிட்டு போகணும். இந்த மாதிரி தலைவலியான ஆர்டர்லாம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் ஆர்டர் இருக்கும். ஸோ சரின்ட்டு வந்து எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு தெர்மாக்கால் பாக்ஸில் பூ கொடுத்துருக்குறாங்க. ஐடிசி சோலா ஹோட்டலுக்கு சின்னமலையில் இருக்கு இல்லையா, அங்கே கிண்டி போகிற வழியில். ஸோ இது வந்து நூற்றி எழுபது ரூபா போட்டிருக்காங்க. நமக்கு ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஒன் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. வெயிட்லாம் ஒன்றும் கிடையாது. கோயம்பேடு போனதுக்கு கொஞ்சம் ந நல்ல விஷயந்தான். அடுத்த ஆர்டர் எப்படி கொடுக்குறான்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா போன ஆர்டர் நிற்க விட்டானுங்க இந்த ஆர்டரில்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஆர்டர் எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா அந்த ஆர்டரு டெலிவரி முடிச்சுட்டு இங்கே எப்படியும் அங்கே ஐடிசி சோலா கிட்டே நிறுத்த முடியாது ஃப்ரெண்ட்ஸ் வண்டியை. அப்படியே நிறுத்தினாலும் அங்கே ஆர்டர் பெருசாக வராது. ஸோ அதனால் கிளம்பி கிண்டிக்கு வரலான்ட்டு வந்தேன் பாருங்கள். கிண்டி ஃப்ளைஓவருக்கு முன்னாலே ஆர்டர் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எம்கேஎன் ரோடு உள்ளே போயிட்டு எஸ்டி கொரியர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ டெலிவரியும் எஸ்டி கொரியர் தான். அவங்களுக்குள்ளேயே பில்ஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் கொடுக்க சொல்லியிருக்காங்க. பில்ஸு அப்புறம் அந்த லக்கேஜ் மேலே ஒட்டுற ஸ்டிக்கர்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதுக்கு அடுத்ததும் ஆர்டர் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அண்ணா நகர் இல்லையா, ஸோ இன்றைக்கி மண்டே, ஸோ மோஸ்ட்லி ஆர்டர் எடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஐடிசி சோலாவில் நம்மளை எப்பயுமே உள்ளே விட மாட்டாங்க. இன்றைக்கி என்னென்னா அந்த வெஜிடபிள்ஸ் டெலிவரின்னு போட்டு உள்ளே விட்டாங்க. ஸோ எப்பயுமே அது மட்டும் அலௌடு போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெஜிடபிள்ஸு, மளிகை சாமானுங்க, கிராசரிஸு இதெல்லாம் அலௌடு போல் இருக்குது. நம்ம தெரியாமல் நின்றுட்டுருக்கோம். ஸோ ஒரு சில நேரத்தில் கிராசரிஸ்லாம் யாராச்சும் எடுத்திங்கன்னா ஐடிசி சோலாவில் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் பைக் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ரிசீவரோட நேம் சொன்னீங்கன்னா உள்ளே விட்ருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அதே மாதிரி ஒரு ஆயிரரூவா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஓடுது. மற்றவங்களுக்கு எப்படி ஓடுதுன்னு தெரியல, ஏன்னா காலையில் எல்லோரும் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ மதியம் நல்லா ஓடுது. டக்கு டக்குன்னு ஆர்டர் விழுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெலிவரியை முடிச்சுட்டு அடுத்த ஆர்டர் எடுத்துகிட்டு கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அந்த டெலிவரி அண்ணா நகரில் முடிச்சுட்டு அடுத்த ஆர்டர் உடனே எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நேரம்லாம் நிற்கலை, உடனே வந்துடுச்சு. ஸோ அதை அண்ணா நகரில் முடிச்சுட்டு இதை அமிஞ்சிக்கரையில் எடுத்துருக்கிறேன். ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிக்கப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வில்லங்கமான விஷயமே டெலிவரி சவுகார்பேட் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே நான் எடுக்க மாட்டேன் சவுகார்பேட்னா. பட் இன்றைக்கி ஆர்டரோட வேல்யூவும் கம்மி, நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா. அதுவும் நான் எப்பயும் எடுக்க மாட்டேன். ஸோ இன்றைக்கி பரவாயில்ல, எல்லா ஆர்டரையும் எடுக்கணும்னு சொல்லி காலையிலேருந்து ஓட்டிகிட்டு இருக்கேன். காலையிலேருந்து ஒரு ஆர்டர் கூட ஸ்கிப் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஸ்கிப் பண்ணாமல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இவன் காமெடி பண்ணுறான் இப்போ. ஏன்னா இப்போ சவுகார்பேட்டில் இறக்குனேன்னா அடுத்தது ரிங் போய்கிட்டே இருக்கும். சவுகார்பேட்டில் எடுக்கவே மாட்டேன் நான். ஏன்னா எடுத்தோன்னா பிக்கப்பே தலைவலி. இந்த டெலிவரியே எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டெலிவரி முடிச்சுட்டு அடுத்த ஆர்டர் எப்படி எடுக்கிறேன்னு பார்ப்போம். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு அடுத்த ஆர்டர் சவுகார்பேட்டில் எடுக்க மாட்டேன், பாரிஸ் பக்கம் போயிடுவேன். பார்க்கலாம் வழி விடுறாங்களா என்னன்ட்டு. ஏன்னா ரிங் போய்கிட்டே இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இல்லைன்னா ஒன்று பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பை வந்துட்டு க்ளோஸ் பண்ணாமல் ஆர்டரை மட்டும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த ரேட்டிங் கொடுக்காம ஹோல்டு பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருந்தால் ரிங் வராது. ஸோ அப்படியே தான் போக போகிறேன் இன்றைக்கி நான் பாரிஸ்க்கு போயிட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனால் பரவாயில்லன்னு பாரிஸ் போய் தான் ஆர்டர் எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஆர்டர் நான் சொன்ன மாதிரியே பாரிஸில் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நிற்கவே இல்லை. பாரிஸ்லேருந்து பெருங்குடி வரைக்கும் இரநூத்தி அறுபது ரூபா. ஸோ முன்னால் ஒரு ரோல் மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள், வீடியோவில் தெரியும். ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பெரிய இது ஒன்றும் கிடையாது. போன ஆர்டர் பார்த்தீங்கன்னா பென் ட்ரைவ் தான் ஒன்று எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். காமெடி பண்ணிட்டான் ஃப்ரெண்ட்ஸ் கஸ்டமர். ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாலே லொக்கேஷன் கொடுத்துருக்கான். சவுகார்பேட்லேயே உள்ள சரியான டொக்கு, பைக்கே உள்ளே போகலை. ஸோ வெளியிலே நிறுத்திட்டு ஒரு ரெண்டு தெரு நடந்து போயிருக்கேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மூணு மாடி ஸ்டெப்ஸில் ஏறி இருக்கேன். ஸோ நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா ஆர்டருக்கு அது ஒர்த்தே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் கஸ்டமர் எப்படி கொடுக்குறான் பாருங்கள், இருபது நூற்றி இருபது ரூபா சேஞ்ச் எடுத்துகிட்டு அந்த ரெண்டு ரூபாயை க பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தேடி எடுத்து கொடுத்தான். ஸோ அப்படி கஸ்டமர், அவ்வளோ பெரிய கம்பெனி, அவன் அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம் சவுகார்பேட்டில் பார்க்குறானுங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சவுகார்பேட்டில் எடுக்கிறது இல்லை. இது இல்லாமல் சும்மா நய நயம்பானுங்க, அட்ரஸை தப்பாக கொடுக்க வேண்டியது, நம்மளை போட்டு உயிர் எடுப்பானுங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம கட்டி காப்பாற்றி வந்த அந்த ஸ்கோரை கெடுத்துருச்சு. ஏன்னா பாரிஸ் வராமல் நம்ம வெளியில் ஓட்டுற வரைக்கும் எல்லா ஆர்டரும் எடுத்து ஓட்டிகிட்டு இருந்தேன் காலையிலேருந்து. ஏன்னா நம்ம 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 ஃப்ரெண்ட்ஸ் வேறு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க எல்லா ஆர்டரையும் எடுத்து ஓட்டுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு இல்லை நாலு ஆர்டர் மிஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன ஆர்டர். ஸோ இப்போ இது அஞ்சாவது ஆர்டர் தான் எடுத்திருக்கேன். ஸோ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டரில் மட்டும் அஞ்சு ஆர்டர் ஓட்டியிருக்கோம், நாலு ஆர்டர் ஸ்கிப் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன கொடுக்குறான் ரேட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாரம் பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு இருக்கேன். எல்லா ஆர்டரையும் எடுத்து ஓரளவுக்கு அந்த ஸ்கோர் அந்த ஐம்பத்தஞ்சு தாண்டுற மாதிரி எப்படி கொடுக்குறான்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஆர்டர் முடிச்சுட்டு டைம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்குமே நமக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிரத்தி இரநூறுவா கிட்ட ஓடிடுச்சு. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஆர்டர் முடிச்சிட்டேன் பெருங்குடியில். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வேறு ஆர்டர் எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஆர்டர் எடுத்தேன், ரெண்டுமே வச்சு செஞ்சுது. ஏழு ஏழரை மணி ஆயிடுச்சு முடிக்கிறதுக்கு. ஸோ அந்த ரெண்டு ஆர்டரை கேன்சல் பண்ணுறதுக்கே எனக்கு டைம் ஆகிடுச்சு. நான் போர்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் எடுத்தேன். எங்கன்னா வேளச்சேரியிலேருந்து பம்மல் வரைக்கும். பம்மல்ன்றப்பயே யோசித்தேன் நான், சரி பரவாயில்ல கொண்டு போய் ஒரு ஆர்டர் டெலிவரி பண்ணால் நமக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடுது இன்றைக்கி, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக டேவை க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போனேன். அங்கே பார்த்தா மூணு அடி பார்சல் ஃப்ரெண்ட்ஸ், மூணு அடி, அதேமாதிரி ஒன்றுக்கு ஒன்று ஸ்கொயரில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் ஏற்ற மாட்டேன் அதை வண்டியில். ஸோ அப்படியே கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு அரை மணி நேரம் கஸ்டமர் கேரில் போராடி தான் கேன்சல் பண்ணியிருக்கு. என்ன என்ன கண்டிஷன்னு தெரில. இன்றைக்கி அந்த ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகலை ஆப்பில், ஈஸியாக கேன்சல் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போர்சோவில் ஒன்று எடுத்தேன். எங்கன்னா இதில் வேளச்சேரியிலேருந்து வெஸ்ட் மாம்பலம் வரைக்கும்.
சரின்ட்டு எடுத்துகிட்டு வேலைக்கு ஆகல ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் வந்துட்டு கேன்சல் பண்ணிட்டேன். ஏன்னா லொக்கேஷன் தப்பாக கொடுத்துருக்கான். அது ஆக்சுவலாக வந்துட்டு பிக்கப்பே பம்மலாம், பம்மலில் தான் அட்ரஸ் தப்பாக போட்டு லொக்கேஷனை தப்பாக போட்டு வேளச்சேரி போட்டு வச்சுருக்கான். நமக்கு வர்றது இன்றைக்கி ஏழரையாகவே வந்திருக்கு. மதியம் வரைக்கும் சூப்பராக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த சேட்டு பைய பண்ணான். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆர்டரும் தலைவலியாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஓட்டி இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. நான் ஆறு மணிக்கெலாம் முடிச்சிட்டோம். ரெண்டு ஆர்டர் நல்லா வேஸ்ட்டாகி போச்சு, ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம். ஸோ அதுக்கப்புறமும் ஆர்டர் வரல ஃப்ரெண்ட்ஸ். எட்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் கிளம்பி வந்தேன். ஸோ பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்றைக்கி ஏழரை மணி ஆரம் ஏழே முக்காவுக்கு ஆரம்பித்து காலையில் ஈவினிங் ஆறு மணி வரைக்குமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ஓடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டூ ஹண்ட்ரட் பெட்ரோல் போயிருக்கும், ஒரு தௌசண்ட் ஃபிஃப்டி நின்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.